Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள்; அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரம பிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நம்மோடு கூட உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், உடன் வேலை செய்பவர்கள், நண்பர்கள், அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் என பலதரப்பட்ட மக்கள் வாழ்கின்றார்கள். வாழ்க்கை தரத்திலும் பலதரப்பட்ட மக்களை நாம் அனுதினமும் சந்திக்கிறோம். நாம் சந்திக்கிற ஒவ்வொரு நபர்களையும் அவர்களுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையிலும், அவர்களின் தோற்றத்தின் அடிப்படையிலும், அவர்களுடைய குடும்ப பின்னணியின் அடிப்படையிலும், அவர்களுடைய தகுதி தராதரத்தின் அடிப்படையிலும் அவர்களை பார்க்கிறோம். நம்முடைய பழக்க வழக்கமும் அப்படித்தான் பார்த்திருக்கிறது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்; அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. ஆம், தேவன் அவரவர்களுக்கு தேவதூதனை வைத்திருக்கிறார். வாழும் ஒவ்வொரு மனிதர்களின் தராதரத்திற்கு ஏற்றவாறு தேவதூதர்கள் நியமிக்கப்படவில்லை. தேவதூதர்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக பரலோகத்தில் பரமபிதாவின் சமூகத்தில் இருக்கிறார்கள். அவருடைய கட்டளையின்படி நமக்கு தேவையான நன்மைகளையும் உதவிகளை செய்யவும், பாதுகாப்பாக நம்மை நடத்தி செல்லவும், நம்மை குறித்து பரமபிதாவிடம் கணக்கு ஒப்பிப்பதுதான் அவர்கள் வேலை. அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி தான் இருப்பார்கள். அவர்களுக்குள் வித்தியாசம் இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை. எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்றும், இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல என்றும் சொல்கிறார். எனவே அங்கு ஏற்ற தாழ்வு இல்லாத போது இங்கு நாம் பார்க்கிற சந்திக்கிற எல்லா மனிதர்களையும் சரி சமமாக பார்த்து அவர்களுக்கும் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள் என்ற உணர்வோடு பார்த்தால், பழகினால் பாவம் இல்லாத பரிசுத்தமான கர்த்தருக்கு பிரியமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழலாம். ஆமேன்.
ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பூமியிலே வாழ்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தேவ தூதர்கள் உண்டு என்றும், அவர்கள் பரலோகத்திலே நாங்கள் எங்கள் பரம பிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள், உம்மை துதிக்கிறார்கள் என்ற உணர்வோடு, எண்ணத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரிடமும் அன்பாக அவர்களுக்கு நன்மை உண்டாகும்படி பழகக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்கள் மேல் இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.